யார் மேலே ரொம்ப வழக்கு அதிகமாக இருக்கோ அவங்க தான் வந்து போராட்டம் அதிகம். அந்த லிஸ்ட் எடுத்தீங்கன்னா வந்து seeman தான் முதல்ல இருப்பார். தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அங்கே ஒரு போராட்டம் பண்ணுறாங்க. விவசாய நிலங்கள் வந்து பறிக்கிறாங்கன்ற அங்கே ஒரு போராட்டம் நடக்கும். என்எல்சிக்காக நிலம் கையகப்படுத்தும் போது அதுக்கான போராட்டம் நடத்துறாரு. முக்கியமாக ஒரு விஷயம் என்னன்னா, கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம். அந்த படத்தை வந்து தமிழ்நாட்டில் வந்து ரிலீஸ் ஆக விடலை. வேங்கை வயலில் ஒரு அதுக்கு வந்து முதல் தலைவராக போனது seeman தான். அதே மாதிரி காவிரி நீர் பிரச்சனை, கன்னியாகுமரியில் வந்து மழையை உடைச்சாங்க, அதுக்கான போராட்டம். வெள்ளம், மழை வெள்ளம் சென்னையிலும் சரி தூத்துக்குடியிலும் சரி, ஜனவரியிலிருந்து டிசம்பர் வரைக்கும் ஒரு சிக்ஸர் அடிச்சார் சொல்லுவாங்க இல்லையா, ஆனால் சிக்ஸர்னு சொல்லலாம் நாம் தமிழை பொறுத்த வரைக்கும். மலையை உடைக்கும் போது அங்கே எதிர்ப்பு குரல் கொடுக்குறாரு. அதே மாதிரி ஒரு இடத்த உடைப்புன்னு சொன்னார். உடைப்புன்னு சொன்ன உடனே கேட்டால் அந்த திட்டமே வாபஸ் ஆயிடுச்சு. இந்த பேனா உடைப்புன்னு நீ வச்சு பாரு, நான் வந்து உடைக்கிறேன்னு சொன்னார். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு, அந்த திட்டம் வாபஸ்.
Zhagaram Voice நேயர்கள் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் Cheguevara Jaisankar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
சார், 2024 வரப்போகுது. 2024 தேர்தலை நோக்கி அரசியல் கட்சிகள் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. 2023 களப்பணின்னு ஒன்று இருக்கணும். ஏன்னா 2024 தேர்தலில் வாக்கு கேட்கும்போது நீ என்ன பண்ண அப்படின்னு ஒரு மக்கள் கேட்பாங்க. 2023 வந்து பல கட்சிகள் வந்து களப்பணி ஈடுபட்டிருப்பாங்க. குறிப்பாக நாம் தமிழர் கட்சி, பாமக, பிஜேபி, நிறைய கட்சிகள் இருக்குது. நாம் தமிழர் கட்சி பெரிய அளவில் பேசப்படுது, களப்பணியில் அவங்க தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டே இருக்காங்கிற மாதிரி. நீங்கள் நாம் தமிழர் கட்சி செஞ்ச களப்பணிகளை பார்த்துருப்பீங்க. என்னென்ன சார் செஞ்சுருக்காங்க இது வரைக்கும் 2023?
கரெக்டாக சொல்கிறேன் ஐயா. நீங்கள் சொன்னீங்கல்ல, பல்வேறு கட்சிகள் வந்து போராட்டங்கள் பண்ணியிருக்கு. அதுக்கு முன்னாடி ஒன்று சொன்னீங்க, என்ன சொன்னீங்கன்னா தேர்தல் நெருங்குது. ஸோ மற்ற கட்சிகள் தேர்தலை நோக்கி களப்பணி ஆற்றலாம். அந்த களப்பணி எப்படி இருந்ததுன்றதை பற்றி நம்ம வந்து உங்களுக்கும் தெரியும். ஏன்னா கடந்த காலங்களில் பார்த்துருக்குறோம். கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு 40 வருஷமாக பார்க்குறேன், நீங்கள் ஒரு 20 வருஷமாக பார்த்துருக்கலாம். நான் என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், தேர்தலுக்காக மட்டுமே ஒரு களப்பணியாற்றுறது அரசியல் கட்சியோட கடமை இல்லைன்னு நான் பார்க்குறேன். ஒன்று. ரெண்டாவது, நாம் தமிழர் குறிப்பிட்டு நீங்கள் கேட்குறதுன்னு சொன்னால், நாம் தமிழர் வந்து கடந்த இந்த ஒரு வருடத்தில் மட்டுமே, இந்த ஒரு வருடத்தில் நான் சொல்கிறேன் 2023 ஜனவரியிலிருந்து பார்த்தீங்கன்னா எண்ணற்ற போராட்டங்கள் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அது எல்லாமே வாக்கு அரசியலை எதிர்நோக்கி அல்ல. இதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். மற்ற கட்சிகளுக்கும் நாம் தமிழருக்கு உள்ள வித்தியாசமே இதுதான். இவங்க தேர்தலில் வந்து வெற்றி பெறணுன்றதுக்காக மட்டும் பண்ணாங்கன்னா அந்த தேர்தல் காலத்தில் மட்டும் பண்ணுவாங்க. இவங்க 2022 ஜனவரிலேருந்து நம்ம எடுத்தோம்னாலும் பெரிய லிஸ்ட் இருக்குது, 21 இருந்தோம்னாலும் பெரிய லிஸ்ட் இருக்குது, 20 எடுத்தாலும் பெரிய லிஸ்ட் இருக்குது. என்னைக்கு நாம் தமிழர் seeman அவர்கள் தலைமையில் வந்து கட்சி வந்து போராட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, யார் மேலே ரொம்ப வழக்கு அதிகமாக இருக்கோ அவங்க தான் வந்து போராட்டம் அதிகம் பண்ணுவாங்க. அந்த லிஸ்ட் எடுத்திங்கன்னா வந்து seeman தான் முதல்ல இருப்பார்.
அதை பற்றி நம்ம பின்னாடி பேசுவோம். இப்போ 2023 ஜனவரிலேருந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு சின்ன லிஸ்ட் வச்சுருக்கேன். பெரிய லிஸ்ட் இருக்குது. அந்த பெரிய லிஸ்ட் பண்ணால் நீங்கள் டைம் கொடுக்க மாட்டீங்க எனக்கு அதை சொல்கிறதுக்கு. நிச்சயமாக என்ன சார் 1 மணி நேரம் பேசிட்டு இருக்கீங்க, நீங்கள் 2 மணி நேரம், அவ்வளோ பெரிய லிஸ்ட் இருக்குது. அதாவது நாம் தமிழர் அந்த கட்சியோட செயல்பாடை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா 3 வகையாக பிரிக்கலாம். ஒன்று சம்பவங்கள், இன்னொன்று போராட்டங்கள், பத்திரிகையாளர் சந்திப்பு. இது மூணுத்தையும் நீங்கள் எடுத்து நீங்கள் கேட்டால் இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக கூட நம்ம நேரம் பார்த்தாது அவ்வளோ இருக்குது. ஆனால் நான் சின்ன சின்ன ஒரு குறிப்பு மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் ஒரு போராட்டம் பண்ணுறாங்க. அது வந்து டாட்டா கம்பெனி, ப்ரைவேட் கம்பெனி. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வடமாநிலத்தில் வந்து இறக்குமதி பண்ணுறாங்க. தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. அங்கே ஒரு போராட்டம் பண்ணுறாங்க. திருச்சி திருவையாறு, அது வந்து ஒரு சாலை விரிவாக்கம். அது வந்து பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்கள் வந்து பறிக்கிறாங்கன்றதுனால அங்கே ஒரு போராட்டம் நடக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் ஈரோட்டில் வந்து ஒரு பிரச்சார கூட்டத்தில் என்ன சொன்னாங்க, இந்த வடமாநிலத்தெல்லாம் வந்து சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்லேயும் எக்மோர்லேயும் நிறைய பேர் வந்து இறங்கி போகிறத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? வெவ்வேறு இடங்கள்லேருந்து இப்போது சென்ட்ரல்லேருந்து வராங்கன்னா வட மாநிலத்துலேருந்து வருவாங்க, எக்மோர்லேருந்து வராங்க. எப்படி வராங்கன்னு கேட்டிங்கன்னா வேறு வேறு இடங்கள்ல வந்து இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற வட மாநிலத்தில் வந்து சென்னைக்கு வர்றது, இல்லை இங்கே சென்னையில் வந்து வந்துட்டு வேறு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு போகிறது. இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது ஈரோட்டில் வந்து அந்த பிரச்சார கூட்டத்திலே பேசுகிறாரு. அதுக்கப்புறம் என்எல்சிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விவசாய நிலையம் கடலூரில் நடக்குது அந்த போராட்டம் வந்து கடலூர் போராட்டம். என்எல்சிக்காக நிலம் கையகப்படுத்தும் போது அதுக்கான போராட்டத்தை நடத்துறாரு. இதை தாண்டி என்ன கேட்டால் முக்கியமாக ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் உங்களுக்கு தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த படத்தை வந்து தமிழ்நாட்டில் வந்து ரிலீஸ் ஆக விடாமல், இதை யார் சொல்கிறது, ரிலீஸ் ஆக விடலை, ரிலீஸ் ஆக விடலைன்னு சொல்கிறது யார் சொல்றதுன்னு கேட்டால் அந்த படத்தோட இயக்குனரும் தயாரிப்பாளரும் சொல்கிறாங்க. என்னன்னு கேட்டால் இது வந்து இவர் தான் பண்ணார் இந்த வேலையை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வட மாநிலத்தவர்களுடைய அந்த எதிர்ப்பு, அதாவது இங்கே மேல் குடியேற்ற மாதிரி வராங்க இல்லையா வேலைக்காக, அதை வந்து எதிர்த்து பேசுறது யாருன்னு, அதாவது இந்த அதாவது seeman அவருடைய நடவடிக்கை குறிப்பிட்டு பேசுறது யாருன்னு கேட்டால் பிரசாந்த் கிஷோர். பிரசாந்த் கிஷோர் யாருன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த மாதிரி seeman அவர்களுடைய நடவடிக்கை, நாம் தமிழர் நடவடிக்கை எல்லாம் யார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேசுகிறாங்கிறத வச்சு நாம் தமிழர் நடவடிக்கை என்னன்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஒன்று. அதுக்கப்புறம் வந்து கேட்டால் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கேட்டால் அந்த பிபிசி வந்து பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கு அந்த சம்பவம் தெரியுங்களா? ஆமாம், டாக்குமெண்ட்ரி படம் வந்து பார்த்தீங்கன்னா வட மாநிலத்தை மிகப்பெரிய புயலை வீசணும் வச்சு தென் மாவட்டங்கள்லையும் தென் மாநிலங்கள்லையும் பெரிய புயலை வீசிட்டு படம் வெளியேறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல அரசுகள் தடை வச்சுட்டு இங்கே திமுக கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுக கூட பார்த்தீங்கன்னா அதில் இன்ட்ரெஸ்ட் காட்டவே இல்லை. இன்ட்ரெஸ்ட் காட்டினா வெளியிட அதை நாம் தமிழர்கள் செஞ்சாங்க. நாம் தமிழர் கட்சியில் இருக்கவங்க அந்த படத்தை வந்து ப்ராட்காஸ்ட் பண்ணாங்க. இது என்ன வேடிக்கைன்னு கேட்டிங்கன்னா அந்த நாம் தமிழர் கட்சி தான் பல பேர் என்ன சொல்லிடுறான், பி டீம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்குது. அதனால் இன்னொன்று கேட்டிங்கன்னா வந்து வேங்கை வயலில் ஒரு இந்த குடிநீரில் மலம் கலந்த அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து எந்த தலைவரும் போகாது, முதல் தலைவராக போனது seeman தான் ஃபஸ்ட்டு போனது. அதேமாதிரி காவிரி நீர் பிரச்சனை அந்த மேட்டூரில் நடந்த அந்த போராட்டம் சரி, அதுக்கப்புறம் வந்து கன்னியாகுமரியில் வந்து மலையை உடைச்சாங்க, அப்போது அதுக்கான போராட்டம்.
இப்போ ரீசெண்டாக வெள்ளம், மழை வெள்ளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சென்னையிலும் சரி தூத்துக்குடியிலும் சரி அது பண்ணிட்டு விஜயகாந்த் அவருடைய அந்த மரணத்துக்கும் வந்து துக்கத்துக்கு வந்து விசாரிச்சுட்டு திரும்ப வந்து அங்கே போய் களப்பணி இருக்கணும். இன்னைக்கு வரையிலும் இந்த நிமிஷம், இன்னைக்கு என்ன கடைசி நாள், இன்னைக்கு எண்ணூரில் வந்து அந்த எரிவாயு கசிஞ்ச அந்த விஷயத்துக்காக இன்னைக்கு போயிருக்காரு. அப்போது ஜனவரி 1லேருந்து டிசம்பர் 31 வரைக்கும் ஒரு போராடக்கூடிய வந்து ஒரு கட்சி, ஒரு தலைமை வேற எங்கே பார்க்க முடியும்? இது வாக்கு அரசியலுக்கா? இப்போ நம்ம வந்து இதில் பல விஷயங்கள் விடுபட்டு போயிருக்கலாம். நான் நிறைய நோட் பண்ணுறது தான் நமக்கு நேரம் இல்லை. ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன் வியான், நம்ம போகிற போக்கில் நம்ம சொல்லிட்டு போகணும், இந்த போராட்டம் பண்ணார், அந்த போராட்டம் பண்ணார், இதெல்லாம் பண்ணாருன்னு சொல்லிட்டு. இதுக்கு பின்னாடி எவ்வளோ பெயின் இருக்குது, வலி இருக்குது தெரியுமா இந்த போராட்டங்களுக்கு பின்னாடி. இப்போது பெரிய ஒரு பணம் பின்புலம் உள்ள அந்த கட்சிகள் கூட வந்து எதுக்கு இதெல்லாம் நம்ம எடுத்து பண்ணணும் அப்படின்னு ஒரு தயக்கம் இருக்கும். ஆனால் வந்து இதுக்கால வந்து வழக்கு சுமக்கணுமோன்ற அந்த பயம் இருக்கும், அச்சம் இருக்கும். இது எல்லாத்தையும் கடந்து ஒரு தலைமை வந்து ஒரு தலைவர் வந்து மக்களுக்காக வந்து போராடுறது இருக்குது. அதுவும் கடைசி சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த அரசு வந்து பலம் கொண்டு இந்த வீடுகளை இடிக்கிறாங்கல்ல, இந்த ஆக்கிரமிப்புன்ற மாதிரி போட்டு அந்த ஏழை மக்களுடைய அந்த நிலம் தேவைக்காக அனகாபுத்தூரோட சமீபத்தில் நடந்துச்சு, தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா போய் முதல் ஆளாக நின்னது என்ன seeman நின்னார். இந்த இன்னும் சொல்லப்போனால் இந்த வெள்ளத்தில் முதல்ல களத்தில் யார் நின்னதுன்னு கேட்டால், போட் போட்டு போய் எங்கே நின்னதுன்னு கேட்டால் seeman தான். இது உண்மை. இல்லை வேற யாருன்னா வந்து சொல்ல சொல்லுங்க. அதனால என்னன்னு கேட்டால் முழுக்க முழுக்க வந்து ஒரு தேர்தலுக்கான அரசியல், அதாவது வாக்கு அரசியலுக்காக இல்லாமல் மக்கள் நலப்பணியில முழு நேரம் ஈடுபடக்கூடிய தலைமை என்னன்னு கேட்டால் அது seeman தான், நாம் தமிழர் கட்சி தான்றதை எந்த டவுட்டும் இல்லை. இன்னும் பல சம்பவங்களை நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியும். ஆனால் இந்த 2024 தேர்தலில் வந்து பாராளுமன்ற தேர்தலில் வந்து வாக்கு சதவீதம் உயரும்ன்றதுக்காகவோ இல்லை 2026 நீங்கள் வந்து அந்த மக்கள்லாம் வந்து வாக்களிப்பாங்கன்ற அந்த காரணத்துக்காகலாம் கிடையாது. இதை தாண்டி என்னன்னு கேட்டால் யாரோட கூட்டணி வைக்கணும், கூட்டணி இவங்களோட கூட்டணி வைக்கலாமா அவங்க கூட்டணி வைக்கலாமான்ற அந்த அலைச்சல் கூட இங்கே யாருக்குமே நாம் தமிழருக்கோ seeman அவர்களுக்கோ இல்லை. இதை குறிப்பிட்டு ஒரு சம்பவம் நான் சொல்கிறேன். இந்த உடைக்கிறது, இந்த கல்லை உடைக்கும் போது, மலையை உடைக்கும் போது அங்கே எதிர்ப்பு குரல் கொடுக்குறாரு. அதே மாதிரி ஒரு இடத்த உடைப்பேன்னு சொன்னார். உடைப்பேன்னு சொன்ன உடனே கேட்டால் அந்த திட்டமே வாபஸ் ஆயிடுச்சு. அது எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த பேனா உடைப்புன்னு சொல்லி கலைஞருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மெரினா கடற்கரையில் வந்து பேனா நினைவு சின்னம் வைப்பேன்னு சொல்லிட்டு இந்த அரசு சொல்லும்போது அதை எந்த இடத்துல சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா பெரும்பாலும் வந்து கருத்து கணிப்பு கூட்டத்தில் அவங்களுடைய ஆட்கள் தான் வந்து இருப்பாங்க. என்னென்னா பெரும்பான்மையாக ஏன்னா கருத்து சொல்லக்கூடிய ஆதரவான கருத்து சொல்ல சொல்லிட்டு அங்கே யாரும் எதிர்பாராத நேரத்தில் உள்ள நுழைஞ்சார். அந்த கூட்டத்தில் நுழைஞ்சி அங்கே பெரும்பான்மையான கருத்துன்னு கேட்டால் திமுக அரசுக்கு ஆதரவான கருத்துக்கள் அங்கே சொல்லக்கூடிய மக்கள் மத்தியில் அந்த கும்பலில் போயிட்டு, இன்னும் சொல்லப்போனால் ஒரு எதிர் முகாமில் போயிட்டு அங்கே போய் சிங்கம் போல கர்ஜிக்கிறதுன்றது இது வேற லெவல். இது seeman பண்ணது வந்து சம்பவத்திலே வந்து கேட்டால் இது வந்து போராட்டம்னு சொல்ல முடியாது, பத்திரிகையாளர் கூட்டம்னு சொல்ல முடியாது, கருத்து கேட்பு கூட்டம்னு சொல்ல முடியாது. இது எல்லாத்தையும் தாண்டி இது வேற லெவல் சம்பவம் மாதிரி என்ன சொன்னார், நான் நீ வச்சு பாரு, நான் வந்து உடைக்கிறேன்னு சொன்னார். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. நான் திட்டம் வாபஸ். அது உடனே சொல்ல முடியாது. உடனே சொன்னால் என்ன ஆயிடும், seeman சொன்னார் அதெல்லாம் சொன்னார். ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் காலத்துக்கு பிறகு அவங்களே வந்து அந்த திட்டத்தை வந்து விட்ரா பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இதை வந்து பத்திரிகையாளர் கூட்டம் சம்பவங்கள்லாம் வந்து தாண்டி போராட்டங்கள்ன்ற வடிவம் தான். அதனால தான் ஒரு தடவை நான் நம்மக்கிட்ட பேசும்போது நான் ஒரு தடவை சொன்னேன், நம்ம சேனலில் தான் சொன்னேன். என்ன சொன்னேன்னா, சீமானுடைய பத்திரிகையாளர் கூட்டமே வந்து ஒரு போராட்டம் தான், தனியாக போராட்டம் அறிவிக்கணும்னு அவசியமே கிடையாது. அது பொதுக்கூட்டமாக இருந்தாலும் அது போராட்டம் தான், தனியாக போராட்டம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீமானுடைய குரலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது வலிமை அதிகம். தமிழ்நாட்டில் இன்னைக்கு தமிழ்நாடு தலைவர்கள் மத்தியில் சீமானுக்குள்ள அந்த வலிமை இருக்கு இல்லையா, அந்த ஒற்றை குரலாக இருந்தாலும் அது மிகவும் வலிமை வாய்ந்த குரல். இது ஏதோ நான் வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து நம்ம வந்து உயர்த்தி தூக்கி பிடிக்கணுன்றதுக்காக சொல்ல, இது உண்மையின் நிதர்சனம், சத்தியமான உண்மை. ஏன்னா இங்கே வந்து எதிர்பார்ப்பு இல்லை. இப்போ எதிர்பார்ப்பு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சொல்லலாம். ஆனால் முழுக்க முழுக்க இன்னும் உச்சத்தில் சொல்ல போனோம்னா அந்த பிபிசி நான் சொன்னேன் இல்லையா, அந்த பிபிசி அந்த காணொலி வந்து எல்லா மாநில அரசுமே அச்சப்படுற சூழ்நிலை, திமுகவும் கிட்டத்தட்ட திமுக அரசும் கூட அதை வெளியிடுறதுக்கு முன்னெடுப்பு எதுவும் செய்யலை. ஆனால் அதை நாம் தமிழ் செஞ்சு. ஆனால் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறான்னு கேட்டா பி டீம்னு சொல்லிட்டு இருக்கிறான். எப்படி பி டீம் ஆகும்? ஒரு லாஜிக்கே இல்லை இவங்க சொல்றது. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட் நீங்கள் எடுத்தீங்கன்னா இன்னும் இதை விட மிகப்பெரிய லிஸ்ட் என்னால் தர முடியும். ஆனால் நமக்கு அதுக்கான அவகாசம் இருக்குது. ஏன்னா அவ்வளோ போராட்டங்கள் வந்து ஜனவரியிலிருந்து, அதனால தான் சொல்லிருக்கேன்னா இது வந்து கிட்டத்தட்ட வந்து 23 ஜனவரியிலிருந்து டிசம்பர் வரைக்கும் ஒரு சிக்ஸர் அடிச்சார் சொல்லுவாங்க இல்லையா, ஆனால் சிக்ஸர்னு சொல்லலாம் நாம் தமிழை பொறுத்த வரைக்கும். இப்போ தனியாக இப்போ இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமாக பல விதமான போராட்டங்கள் நடக்குது. இந்த கோரிக்கைகள் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம், செவிலியர்கள் போராட்டத்தில் வந்து இவர் போய் முன்னே நின்று பேசினார். ஸோ அதனால் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு வட்டத்துக்குள்ளே வந்து இந்த கூண்டுக்குள்ளே வந்து புளியை அடைக்கிற மாதிரி நீங்கள் வந்து இவ்வளோ ஈஸியாக வந்து seeman அவர்கள் வந்து அடைச்சிட முடியாது. ஏன்னா அவருடைய பரவலாக இருக்கட்டுனா சொன்னால் ஒரு அகண்ட பார்வை தான் இருக்குது. இதை தாண்டி ஒரு விஷயம் சொல்கிறேன், இதை வந்து நம்ம விரிவாக பேசலாம் இன்னொரு காணொலியில். இந்த தமிழ் இந்த இந்த நான் சொல்கிறேன் கேட்டால் இந்த மாதிரி தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்களை வந்து, அதுவும் குறிப்பாக seeman நாம் தமிழர் கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி விஜயகாந்த் அவர்களை எப்படி வந்து ஒரு மீம்ஸ் போட்டு இழிவுபடுத்தலாம் அந்த மாதிரி வேலைகளையும் வந்து இவர் சொன்னாங்க. இதையெல்லாம் கடந்து தான் வந்து seeman வந்து அதுக்கான வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் புறந்தள்ளிட்டு தான் எத்தனை விதமான மீம்ஸ், எவ்வளோ கேலி கிண்டல். இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய சாபக்கேடு என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழுக்காகவும் தமிழ் தேசியத்திற்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் உழைக்கக்கூடிய தலைவர்களை வந்து இவங்க வந்து இந்த மீம்ஸ் என்ற பேரில் வந்து என்ன சொல்கிறதுனா ஒரு கோமாளியாக சித்தரிக்கிற அந்த இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஆனால் இதையெல்லாம் கடந்து எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, 2026 மிகப்பெரிய அரசியல் சக்தியாக உருவெடுப்பார் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. 2026 வந்து முதலமைச்சர் ஆனாலும் சரி, இல்லை 2031 முதலமைச்சர் ஆனாலும் நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா திராவிட இயக்கங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனி வந்து seeman வந்து ஒட்டுமொத்தமாக வந்து ஒரு புறந்தள்ளி ஒரு முன்னெடுப்பு எடுத்து செல்வார் நாம் தமிழர் தான் நான் உறுதியாக நம்புகிறேன்.
சார், இவ்வளோ நேரம் வந்து நாம் தமிழ் கட்சியோட போராட்டங்கள், அவங்க களப்பணி ஈடுபட்டதெல்லாம் விரிவாக சொன்னதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.